Hi friends, welcome to அம்மா சமையல் V2.com. அம்மா உங்களுக்கு அரிசி உளுந்து இல்லாமலே ஒரு பட்டுன்னு தோசை சுடுற மாதிரி உங்களுக்கு அழகான ஒரு ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். அம்மா ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். அதை விட கொஞ்சம் பெரிய கப், இந்த கப்புக்கு ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டையும் நம்ம நல்ல ஒரு அலசு அலசிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அவலை ஒரு அலசு அலசிட்டு அப்புறமா நம்ம அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சுக்கலாம், அவல் முங்குற அளவுக்கு. இது இப்படி ஊறிட்டு இருக்கட்டும். இதே மாதிரி நம்ம ரவையையும் ஊற வச்சுக்கலாம். ரவை முங்குத அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். ரெண்டும் ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த ஸ்பெஷலான தோசைக்கு ஒரு ஸ்பெஷல் சட்னி தயார் பண்ண போகிறோம். சட்டியில் போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு தவா வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு நம்ம இப்போ மீடியம் சைஸில் ஒரு பல்லாரி வெட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். அம்மா சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட்றதுனால ஒரு 4 வத்தல் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன குட்டி வத்தல். உங்களுக்கு உரப்பு வேணும்னா நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 4-5 பூண்டு போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் அதை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா நம்மளுக்கு வதங்கிட்டு இப்படியே நம்ம ஒரு மிக்சி கப்பில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைக்கும்போது கொஞ்சம் காணும் இப்படி கொஞ்சம் புளி போட்டுக்கிடுங்க. புளியும் போட்டு கொஞ்சம் போதுமான அளவு உப்பை போட்டு நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். அம்மா அரைச்சிட்டு வரேன் பாருங்க. அம்மா சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை நம்ம இப்போ ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். நம்ம சட்னி ரெடி பண்ணதுக்குள்ளே நம்ம போட்டு வச்சுருந்தோம்ல அவ்வளோ ரவையும் ரெண்டும் ஊறிட்டு இதையும் அம்மா மிக்சியில் போட்டு அரைச்சி கொண்டு வரேன். அவ்வளோ அள்ளி போடும்போது அதில் நம்ம தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். அதை அப்படியே ஊற்றினோம்னா நமக்கு தண்ணி கூடிரும். அதனால் அவ்வளோ நல்லா புழிஞ்சி தண்ணி இல்லாமல் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிடுங்க. இப்போ அவ்வளோ நல்லா புழிஞ்சி போட்டுட்டோம். அதில் நம்ம கொஞ்சம் காணு ஒரு 50 கிராம் தயிர் ஊற்றிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சாப்பிட்டா லேசாக நல்ல புளிப்பாக தோசை நல்லா இருக்கும். இப்போ அவளையும் ரவையும் மிக்சியில் போட்டு அம்மா அரைச்சி கொண்டு வரேன். அம்மா அவளை அரைச்சி கொண்டு வந்துட்டேன். அதை ஒரு பவுலில் நம்ம ஊற்றிக்கலாம். அதே மிக்சி கப்பில் ரவையும் ஒன்றா போட்டு அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். அதையும் நம்ம இந்த மிக்சியோட ஊற்றிக்கலாம். ரெண்டும் ஒன்றா ஊற்றிட்டோம். இப்போ நம்ம போதுமான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிண்டிக்கிடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ரெண்டு மாவையும் நல்லா ஒன்றா ஊற்றிட்டோம். அவளும் ரவையும் அழகாக ஒன்றா கலக்கிட்டு போதுமான அளவுக்கு தண்ணி வேணால் ஊற்றிக்கிடுங்க. இப்போ நம்ம இதில் போதுமான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். நம்ம லேசாக புளிப்பு வர்றதுக்கு 50 கிராம் தயிர் ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம கொஞ்சம் சாப்பிட்டாவதுக்கு லேசாக கொஞ்சமாக சோடாப்பு, இட்லிக்கு போடுவோம்ல அந்த சோடாப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லா கரைச்சிட்டு அழகாக இப்போ தோசை சுடலாம். ரொம்ப சாஃப்டாக நல்லா மெதுவாக பஞ்சு போல் அழகான தோசை வந்துடும். சட்னி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதுக்கு இப்போ தாளித்து ஊற்றிக்கலாம். நம்ம ஸ்டவ்வில் ஒரு தவா வச்சுக்கிட்டோம். அதில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் பல்லாரி வெட்டி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஒரே ஒரு வத்தல் பிச்சு போட்டுக்கலாம். எல்லாம் வெந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னியில் ஊற்றிக்கலாம். இப்போ அழகான சட்னி ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம தோசை சுடலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு தவா வச்சுக்கிட்டோம். நம்ம அதில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு அப்படியே நம்ம தோசை மாவு ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா, எவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ சீக்கிரமாக அழகாக மாவு அரைச்சி நம்ம அழகாக தோசை சுட்டுட்டோம். பாருங்கள், அழகான தோசை நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அழகாக எவ்வளோ பூ போல் பஞ்சு கணக்கு சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா எடுக்கவே. பார்த்தீங்களா, அரிசி உளுந்து இல்லாமலே அம்மா எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ பஞ்சு போல் தோசை சுட்டு எப்படி காமிச்சிட்டேன் பார்த்தீங்களா. இதை நீங்கள் பட்டுன்னு காலையில் உணவுக்கு செஞ்சிடலாம். அப்படியே நீங்கள் செய்யுங்க. பாருங்கள், அழகாக சட்னி முக்கி நல்ல ஒரு ஃபேவரட் சட்னி அழகாக முக்கி அப்படியே நம்ம சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா பண்ண இந்த தோசை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.